இந்த idiyappam பண்ணுறதுக்கு ரெண்டே நிமிஷம்தான் ஆச்சு. சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது இது. கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இதை பிழியறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டமே கிடையாது. இதுக்கு வந்து சத்து மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அங்கன்வாடியில் கொடுப்பாங்க கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் பண்ணாமல் இந்த கொழக்கட்டை எல்லாமே செய்யலாம். நான் இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து ஜெலிச்சுக்கோங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் லைட்டாக அந்த திப்பிலாம் இருக்கும். அதெல்லாம் இருந்ததுன்னா அப்புறம் idiyappam பிழிறது அந்த ஹோல் உள்ளே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அதை ஜெலிச்சிடுங்க. உப்பு வந்து ஒரு சிட்டிகை போட்டுட்டு சுடு தண்ணி தான் விடணும். நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி விட்டு இந்த மாதிரி கரண்டியில் கலந்து விட்டுக்கோங்க. சூடாக தண்ணி விடுறதுனால கையெல்லாம் விட்டுடாதீங்க. தண்ணி வந்து தேவையான அளவு, ஏன்னா இது எல்லாமே மொத்தமாக கலந்து வர அளவுக்கு தண்ணியை விட்டுடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுடுங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதோ இந்த அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஆறினா தான் கை விட்டு பிசைய முடியும். ஆறினோன்னா சில்லுன்னெலாம் ஆறக்கூடாது. ஒரு வெத வெதன்னு அந்த கை பொறுக்கு சூட்டுக்கு வந்த உடனே அதை எடுத்து கலந்துட்டு இப்போ idiyappam பிழியலாம். இந்த idiyappam பிழியிற குழல் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த முறுக்கு குழாலே அந்த idiyappam இது கொடுப்பாங்க. இது இல்லைன்னா அந்த முறுக்கு குழால அந்த ஜல்ல ஜல்லி மாதிரி கொடுப்பாங்க. அது கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக இது பிழிஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக இது சட்டுன்னு பிழிஞ்சிடலாம். இது கஷ்டமே கிடையாது. இது அந்த ஹோல்ஸில் நல்லாவே வருது. இது வேகிறதுக்கு ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சிட்டோம். அதனால் இது வேகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான் ஆகும், ரொம்ப கூட ஆகாது. இந்த மாவு எல்லாத்தையும் நான் பிழிஞ்சிடுறேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல் உங்கள் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பால்வாடி சத்து மாவை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் வந்து கேக் வரையும் நான் செஞ்சுருக்கிறேன், என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இது எல்லா குழிகளையும் நான் idiyappam பண்ணிட்டேன். இப்போ தண்ணி இட்லி பானையில் தண்ணி கொதி வருது. அந்த டைமில் இந்த பிழிஞ்சு வச்சுருக்க இடியாப்பத்தில் அதில் சேர்த்துட்டு நான் மூடி வைக்கிறேன். இது வேகிறதுக்கு ஜஸ்ட்டு பாருங்கள் ஒரு மண் ஒரு நிமிஷம்தான்.
அந்த ஆவி வந்த உடனே டக்குன்னு எடுத்துடுங்க. இதை நான் தனியாக எடு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்க வந்து idiyappam வேணும் அப்படின்னு கேட்டால் இது இருந்ததுன்னா ஜஸ்ட்டு பண்ணிடலாம். நீங்கள் வந்து அரிசியை ஊற விட்டு அதை நல்லா மையாக அரைச்சி அது மாதிரிலாம் பண்ண அதெல்லாம் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. அப்புறம் ஏற்கனவே அரிசி மாவு இருந்ததுன்னா சுடு தண்ணியில் போட்டு பிசைஞ்சு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு அப்படி கூட பண்ணுவோம். இருந்தாலும் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது இது. இதுக்கு வந்து தேங்காய் பூ அப்படியே கூட சாப்பிட்லாம். இது வந்து இந்த கொண்டக்கடலை காரம்லாம் வச்சு சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து இனிப்பு தான், இது அப்படியே கூட சாப்பிட்லாம். Thank you.